வாழ்வியல் இலக்கியம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. வாழ்வியல் இலக்கியம், அது என்ன வாழ்வியல் இலக்கியம்? வாழ்வதற்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கையை இந்தந்த முறைகளில் தான் அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு இலக்கியம் சார்ந்த கருத்துக்கள் தான் உங்களுக்கு வாழ்வியல் அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த இலக்கியம் தான் திருக்குறள். திருக்குறளில் பல அதிகாரங்கள்லேருந்து சில சில பாடல்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து பாடப்பகுதியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் முதல் அதிகாரமாக வந்து ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை வந்து கொடுத்துருக்கு. அது என்னம்மா ஒழுக்கமுடைமை? ஒழுக்கம் அப்படின்னா நேரடி பொருளாக எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஒழுங்கு முறைகள், சரிங்களா? ஒழுங்கு முறைகள், அதை தான் எப்படி அழைப்பாங்க? ஒழுக்கம் அப்படின்னு அழைப்பாங்க, சரிங்களா? நமக்கு தேவையான சில ஒழுங்கு முறைகள், மனிதன் வாழ வேண்டியது என்னென்ன செயல்களை என்னென்ன விதங்களில் செய்யணுமோ அதுதான் அந்த ஒழுங்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பள்ளிக்கு வரணும் அப்படின்னா நல்ல சீருடை அணிந்து நல்ல முறையில் வந்து என்ன செய்யணும், தலை சீவி எடுத்து அழகான முறையில் வந்து வரணும். அதெல்லாம் வந்து ஒரு ஒழுங்கு முறைகள். அதே போன்று பெரியோர்களை வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையும் கண்ணியத்தையும் கொடுக்க வேண்டும். அது என்னது? ஒழுங்கு முறைகள், சரிங்களா? இதுதான் ஒழுக்கம் உடைமை. அதான் ஒழுக்கம் உடைமை அப்படிங்கிற 14வது அதிகாரத்திலிருந்து உங்களுக்கு ஒரு 3 பாடல்கள் கொடுத்துருக்குறாங்க. முதல் பாடலாக ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், சரிங்களா? ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கத்திற்கு என்னது ரொம்ப சிறப்பான மேலான மேன்மைகள் வந்து கொடுக்கணுமா? எதனால தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அந்த ஒழுக்கத்து வந்து எதுக்காண்டி வந்து அவ்வளோ சிறப்புகள் வந்து தர்றதுனால தான் என்ன செய்கிறாங்க, உயிரை விட மேலானதாக எண்ணி வந்து என்ன செய்யணுமா, பாதுகாக்க வேண்டும். நம்மள்ட்ட ஒரு ஒழுங்குமுறைகள் ஒழுக்கம் நம்மள்ட்ட இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக சமூகத்திலையும் சரி இறைவனிடத்துலையும் சரி நமக்கு என்ன செய்யும், ஒரு மிகுந்த சிறப்பை ஒரு கண்ணியத்தை வந்து என்ன செய்யும், தரும். அப்போ அந்த ஒழுக்கத்தை நம்ம எப்படி வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா உயிரிலும் மேலாட்டு நம்ம அந்த ஒழுங்குமுறை நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வந்து என்ன செய்யும், நம்மளை உயிரை விட மேலானதாக எண்ணி பாதுகாக்க வேண்டும், பேணி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னது திருக்குறளில் வந்து அறிவுறுத்தப்பட்ட விஷயமாக வந்து இருக்குது.
அப்போ ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தரலான் அது என்ன செய்யும்? நல்ல சிறப்புகளை தரும் நமக்கு. அப்போ அந்த ஒழுக்கத்தை நம்ம என்ன செய்யணும்? உயிரை விட மேலானதாக கருதி பாதுகாக்க வேண்டும். அப்போ ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒழுக்கம் அப்படிங்கிறது நமக்கு மிகுந்த சிறப்பை வந்து தரும். அதனால் அதை வந்து என்ன செய்யணும்? உயிரை விட மேலானதாக கருதி பாதுகாக்க வேண்டும். சரிங்களா? அடுத்த இரண்டாவது பாடல், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இதில் ஒரு இரண்டு கருத்துக்கள் தான் திருக்குறளில் உங்களுக்கு வலியுறுத்தப்பட்ட விஷயமாக வந்து இருக்குது. பார்த்தா தெரியும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. ஒழுக்கம் யார்கிட்ட வந்து இருக்குதோ அவங்க என்ன செய்வாங்க? மேன்மை அடையக்கூடிய விஷயங்களை வந்து என்ன செய்வாங்க? தன்னுடைய வாழ்க்கையில் பல சிறப்பான விஷயங்களையும் மேன்மை பொருந்த விஷயங்களையும் என்ன செய்வாங்க? அடைவாங்க. சரிங்களா? அதே நேரத்தில் இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இழுக்கம் ஒழுக்கம் தருபவர் தவறுபவர். அதாவது ஒழுக்கத்துக்கு எதிர்ச்சொல் தான் என்னது? இழுக்கம். ஒழுங்குமுறை. இழுக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒழுக்கம் இல்லாதவர், ஒழுக்கம் தவறுபவர். ஒழுக்கம் தவறுபவர் என்ன செய்வார்? எய்தா பழி. வாழ்க்கையில் அடையக்கூடாத பழிகளை எல்லாம் அடைந்து கொள்வார்கள். அப்போ யார் ஒருவற்ற ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்குதோ அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் பல மேன்மை பொருந்திய விஷயங்களை வந்து என்ன செய்வாங்க? அடைந்து கொள்ளுவாங்க. அதே நேரத்தில் ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை யார் தன்னுடைய வாழ்க்கையில் தவறுகிறார்களோ அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அடையக்கூடாத பழிகள், துன்பங்கள், துயரங்கள், இழி சொற்கள் எல்லாத்தையும் வந்து என்ன செய்வாங்க? அடைந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து என்ன செய்கிறாரு? இரண்டு அடிகளில் உங்களுக்கு தெளிவாக வந்து என்ன செய்கிறார்? குறிப்பிட்டு சொல்கிறார்.